ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவின் வடகிழக்கு பகுதியில் அமைந்திருக்கிறது ஹெய்லி குப்பி எரிமலை. இது சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்து சிதறியிருப்பதால் வானில் பதினான்கு கிலோமீட்டர் உயரத்திற்கு சாம்பலும் புகையும் மேகங்களுடன் கலந்திருக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு நாடுகளில் விமான சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. சாம்பல் சூழ்ந்த மேகங்களால் ஏமன், ஓமன், இந்தியா மற்றும் வடக்கு பாகிஸ்தானை பாதிக்கும் அளவுக்கு அசாதாரண சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இத்தோடு நின்றுவிடாமல் சீன வானிலையையும் மாசுபடுத்தும் அளவுக்கு சாம்பலை கக்கியிருக்கிறது ஹெய்லி குப்பி எரிமலை. சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளாக செயலற்ற நிலையில் இருந்த இந்த எரிமலை திடீரென வெடித்தது விஞ்ஞானிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. நீண்ட காலமாக அமைதியாக இருந்த எரிமலைகள் பெரும்பாலும் அணைந்து விட்டதாக கருதப்படும் சூழலில் இந்த எரிமலை வெடிப்பு வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹெய்லி குப்பி எரிமலையின் மறு செயல்பாட்டிற்கு அதன் மேக்மா பகுதியில் ஏற்பட்ட ஒரு மாற்றம் காரணமாக இருக்கலாம் என விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அதாவது உருகிய பாறைகள், வாயுக்கள் மற்றும் படிகங்கள் குவியும் நிலத்தடி நீர்த்தேக்கத்தில் ஏற்பட்ட மாற்றத்தையே விஞ்ஞானிகள் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள். பூமியின் ஆழத்திலிருந்து புதிய வெப்பமான மேக்மா உள்ளே நுழையும் போது அது எரிமலை அமைப்பை மாற்றுகிறது. இந்த மறு ஊட்டம் பழைய மேக்மாவை மீண்டும் சூடாக்கி உட்புற அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இந்த செயல்முறை திடீரென நடந்தால் அது தீவிரமான உட்புற அழுத்தத்தை உருவாக்கி சுற்றியுள்ள பாறைகளை உடைத்து எரிமலை வெடிப்பை தூண்டுவதாக விளக்குகின்றனர் விஞ்ஞானிகள். இது மட்டுமன்றி ஹெய்லி குப்பியின் திடீர் வெடிப்புக்கு பல கூடுதல் காரணிகளும் பங்களித்திருக்கலாம் என விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். செயலற்ற தன்மைக்கு சென்றுவிட்டதாக தோன்றும் எரிமலைகள் கூட புவியியல் தூண்டுதல்களின் சரியான கலவைக்காக காத்திருந்து மீண்டும் செயல்படலாம் என்பதை இந்த எத்தியோப்பியாவின் ஹெய்லி குப்பி எரிமலை வெடிப்பு காட்டுவதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.